EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சதுரங்க வேட்டை, தீரன், அதிகாரம் ஒன்று இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனரும் அஜித்தினுடைய நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு இந்த திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் தான் வினோத். இவர் வந்து இப்போ தளபதியுடைய ஜனநாயகன் திரைப்படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த திரைப்படம் அடுத்த வருட பொங்கலுக்கு வெளியாகும்னு சொல்லிட்டாங்க. ஒரு அரசியல் கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படமா இந்த திரைப்படம் உருவாகுது. சரி, இதற்கடுத்து இவர் வந்து யாரை வச்சு திரைப்படம் இயக்க போறாரு என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோரும் மத்தியிலுமே இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்லலாம். அடுத்ததா இவர் வந்து நடிகர் தனுஷ்ட வந்து கதை சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷும் வினோத் தான் இணைந்து வந்து அடுத்த ஒரு திரைப்படத்தை தரப்போறாங்கன்னு எல்லோருமே யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல இப்போ மீண்டும் வந்து இவர் வந்து ரஜினிகாந்த சந்தித்து ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காரு. இந்த கதை வந்து ஓகே செய்யப்பட்டா அடுத்த கட்டம் வந்து நம்ம ரஜினிகாந்தும் வினோத்தும் இணைந்து ஒரு திரைப்படம் உருவாக இருக்கு. இப்போ வந்து நெல்சன் டியா இயக்கத்துல ஜெயிலர் டூ திரைப்படத்துல நம்ம ரஜினிகாந்த் வந்து நடிச்சிட்டு வராரு. அந்த திரைப்படம் முடிய இவரும் வினோத்தும் வந்து ஜனநாயகன் திரைப்படம் முடிய இருவரும் இணைந்து ஒரு திரைப்படத்தை வந்து தரக்கான ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு வருது. வினோத்துடைய இயக்கத்துல நம்ம ரஜினிகாந்துடைய நடிப்புல உருவாக்கக்கூடிய திரைப்படம் எப்படி இருக்க போகுதுன்றத எல்லார் மாதிரியுமே நானுமே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் அது என்ன மாதிரியான திரைப்படம்னு. ரெய்டு திரைப்படத்துக்கு பிறகு சண்முக பிரியனுடைய இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த லவ் மேரேஜ் திரைப்படம். இந்த திரைப்படத்துல நம்ம விக்ரம் பிரபு வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, அதாவது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப காலமா வந்து பெண் தேடுறாங்க. அந்த பெண் தேடி இவர் வந்து எப்போ திருமணம் முடிக்கிறாருன்றதுதான் இந்த படத்தினுடைய கதையா இருக்கு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமா ரொம்ப அழகான ஒரு குடும்ப பாங்கான திரைப்படமா வந்து இந்த திரைப்படத்துல வந்து தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல நம்ம சத்யராஜ் வந்து ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்துல வந்து வந்திருக்காரு. அதையும் தாண்டி படத்துல வந்து இந்த திருமணம் எந்த அளவுக்கு முக்கியம், ஆஹ் திருமணம் வந்து தள்ளி போறதால சமூகத்துல முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமணமாகாத ஒரு ஆணை சமூகம் எப்படி பார்க்குதுங்கிறதா இந்த திரைப்படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு குடும்ப பாங்கான திரைப்படம்னு விளங்குது. படம் வந்து வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வருது. படத்திற்கு வந்து இசையமைச்சிருக்காரு நம்ம சீன் ரோல்டன். அது மட்டும் இல்லாம ரமேஷ் திலக், அருள்தாஸ் இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா நம்முடைய விக்ரம் பிரபுடைய நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய மற்றும் ஒரு திரைப்படம் தான் காதி. இந்த திரைப்படத்துல மெயின் கேரக்டர்ல நடிச்சிருக்கிறது நம்முடைய நடிகை அனுஷ்கா. அந்த திரைப்படம் வந்து எப்போ திரைக்கு வருதுன்னா ஜூலை மாதம் பதினோராம் தேதி காதி திரைப்படம் திரைக்கு வருது. ரஃப் நோட் ப்ரொடக்ஷன் தயாரிக்கிற ஒரு புதிய படத்தை வந்து இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான விஜய் மில்டன் tamil, தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகள்லையுமே வந்து இயக்கிட்டு வராரு. இந்த விஜய் மில்டன் இயக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல ராஜ் தருண் பால் வந்து கதாநாயகனா நடிக்கிறாரு. ஆரி அர்ஜுனன் வந்து இந்த திரைப்படத்துல போலீஸ் அதிகாரியா நடிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல இன்னும் முக்கியமான இரண்டு பேர் வந்து இணைந்திருக்காங்க. அது யாருன்னா அம்மு அபிராமியும் பசங்க திரைப்பட புகழ் கிஷோரும் வந்து இந்த திரைப்படத்துல இணைந்திருக்கதா அந்த படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. விஜய் மில்டனுடைய திரைப்படத்துல அம்மு அபிராமியும் கிஷோரும் இணைந்தது பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து தங்களுடைய நடிப்பை வந்து ரொம்ப நேர்த்தியா ஆஹ் வெளிப்படுத்தக்கூடியவங்க. அதனால இவங்க இந்த திரைப்படத்துல இருக்கணும்னு நான் விரும்பினேன், அதனாலதான் இவங்க இந்த திரைப்படத்துக்குள்ள நான் கொண்டு வந்தேன்ற ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்காரு.
நடிகர் அஜித் குமாருடைய நடிப்புல அண்மையில வெளியாகி இருந்த திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமா இருந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இயக்கியிருந்தாரு. அடுத்ததான் அஜித் குமாரினுடைய அறுபத்தி நான்காவது திரைப்படத்தையும் இயக்குனர் ஆதிக் தான் வந்து இயக்க போறாரு. இந்த திரைப்படத்துல குட் பேட் அக்லியில நடிச்ச அதே டீம் வந்து இதுலயும் நடிக்க போறதா வந்து சொல்றாங்க. படத்துல வந்து யார் இசையமைக்கிறாங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் வந்து படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்துல நம்ம அஜித்க்கு ஜோடியா ஸ்ரீநிதி ஷெட்டி வந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லப்படுது. படத்துடைய வேலைகள் எல்லாமே வந்து அக்டோபர் மாதத்துல ஆரம்பிக்க இருக்கதாம் சொல்றாங்க. இவங்க இருவரும் இணைந்த குட் பேட் அக்லி திரைப்படமே ரசிகர்களுக்கு பிடித்ததால அடுத்ததான் சிக்ஸ்டி போர் திரைப்படத்தையுமே வந்து எல்லோருமே எதிர்பார்க்கிறாங்க. இந்த திரைப்படத்தினுடைய உத்தியோகபூர்வமான அறிவிப்பை ஆகஸ்ட் மாதத்துல வந்து வெளியிடுவோம் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. அஜித் குமாருடைய இந்த அறுபத்தி நான்காவது திரைப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இது ஒரு பேன் இந்திய திரைப்படமா வெளியாகும்னு இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. தனுஷினுடைய ஐம்பத்தோராவது திரைப்படமா இருக்கக்கூடியது இந்த குபேரா திரைப்படம். இந்த குபேரா திரைப்படத்தை சேகர் கம்முலா இயக்கியிருக்காரு. நம்ம ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா இவங்க எல்லாருமே தனுஷோடு இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நிறுவனம் வந்து இணைந்து தயாரிச்சிருக்காங்க. குபேரா திரைப்படத்துக்கு நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து இசையமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் மூன்று மணித்தியாலம்னு ஆரம்பத்துல சொல்லப்பட்டு பிறகு இரண்டு மணித்தியாலம் ஐம்பது நிமிடமா வந்து மாற்றப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த ஒரு திரைப்படம் வந்து எப்போ வெளியாகும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஜூன் மாதம் இருபதாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கு. ஆல்ரெடி இந்த திரைப்படத்தினுடைய மூன்று பாடல்களை படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படத்தினுடைய என் மகனே பாடலுடைய லிரிக் வீடியோவை படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. சமூக வலைத்தளம் எங்குமே பார்த்தா இந்த என் மகனே பாடல் தான் இப்ப வைரல் ஆகிட்டு வருது. நாளைய தினம் இந்த திரைப்படம் திரைக்கு வரதால எல்லோருமே பெரிய அளவான ஒரு எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ட்ரினோ.